ஓம் மங்களேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாது. NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு நவம்பர் மாத பலன்கள். நவம்பர் மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள் அப்படின்னு சொல்றதை விட இந்த மாதத்துல கிரகங்கள் எல்லாமே கொஞ்சம் வக்ர கிரகங்களாக மாறுறதுக்கு உண்டான ஒரு மாதமாக தான் இருக்கு. இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள் அப்படின்னு சொல்லும் போது கடக ராசியில குரு பகவான், சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து அந்த மிதுன ராசியில அதாவது கன்னி ராசியில சுக்கிரன் பகவான், துலாம் ராசியில சூரியன், விருச்சிக ராசியில செவ்வாய் புதன், கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள். மாதம் பிறந்த உடனேயே 3ஆம் தேதி சுக்கிரனாகப்பட்டவர் தன்னுடைய ஆட்சி வீடான அந்த துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டத்துல இருக்கக்கூடிய என்னென்ன மாற்றங்கள், இந்த காலகட்டம் கிரகங்கள் பாத்தீங்கன்னா குரு பகவான் கடகராசிக்கு உச்சம் பெற்று வந்திருக்கிறாரு. அவர் உச்சம் பெற்ற அந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா 12ஆம் தேதி நவம்பர் மாதம் வக்ரத்தன்மையை அடைகிறார். வக்ரத்தன்மையை அடையக்கூடிய அந்த குரு பகவான் அடுத்து புதனாகப்பட்டவர் 10ஆம் தேதி நவம்பர் மாதம் தன்னுடைய வக்ரத்தன்மையை அடைகிறார். ஆக மொத்தம் இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா 4 கிரகங்களின் கிட்டத்தட்ட ஒரு 5 கிரகங்களின் வக்ரத்தன்மை அப்படின்றது இந்த மாதம் ரொம்ப ஹெவியாக இருக்கு. ஏன்னா சனி ராகு, சனி பகவான் ஏற்கனவே வக்ரத்தன்மையோடு இருக்கிறார். ராகு கேது ஆல்ரெடி வக்ர கிரகங்கள். அடுத்து இந்த குரு பகவான் 12ஆம் தேதி வக்ரத்தன்மை பெறுகிறார். புதனாகப்பட்டவர் இந்த நவம்பர் மாதமே வக்ரத்தன்மை அடையிறதுனால இந்த மாதத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்னென்ன ஒரு மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். அது போக இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது சூரியனாகப்பட்டவர் 17ஆம் தேதி தன்னுடைய நீச்ச நிலையிலிருந்து விருச்சிக ராசிக்கு செல்கிறார். துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு செல்கிறார். புதனாகப்பட்டவர் வக்ரத்தன்மையோட மீண்டும் ரிவர்ஸ்ல வர்றாரு. 24ஆம் தேதி நவம்பர் மாதம் அந்த புதனாகப்பட்டவர் அந்த விருச்சிக ராசியில இருந்து மீண்டும் அந்த துலாம் ராசிக்கு ரிவர்ஸ்ல வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு இந்த நவம்பர் மாதம். இந்த நவம்பர் மாதத்துல இன்னும் ஒரு பெயர்ச்சியாக அந்த சுக்கிரனாகப்பட்டவர் 26ஆம் தேதி தன்னுடைய ஆட்சி வீட்டுல இருந்து தன்னுடைய இரண்டாம் வீடான அந்த விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். இந்த மாதிரியாக இந்த சுக்கிரனாகப்பட்டவர் 2 தடவை மாற்றம் பெறுகிறார். அடுத்து கிரகங்கள் வக்ரமாகின்றன. இதுல வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய கிரகம் சனி பகவான். 28ஆம் தேதி நவம்பர் மாதம் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதெல்லாமே இந்த காலகட்டம் என்னென்ன மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பதிவுகள் தொடர்ந்து நோட்டிபிகேஷன்ல வந்துகிட்டே இருக்கும். தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் கிரகங்கள் எல்லாமே கொஞ்சம் வக்கரத்தன்மையோட இருக்கு. ஏன்னா தனுசு ராசிக்கு அதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவானே வக்கரத்தன்மையோட இருக்கிறார். எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் பாதிப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும். எதையும் நம்பி நீங்க சில வேலைகளை இறங்காதீங்க. எதையாவது ஒரு லாபம் செஞ்சிடலாம், ஏதாவது நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சில ஏதாவது பணத்தை கொண்டு போய் எங்கேயாவது போய் மாட்டிக்க கூடாது. மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு 6 மாச காலகட்டத்துக்கு இதுவே ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கிட்டத்தட்ட களத்திராதிபதியும் வக்கரமாக இருக்கிறார். 4ஆம் இடத்துல அந்த சனியும் வக்ரமாக இருக்கிறார். ராகு கேது வக்ர நிலையில இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து சூதானமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கு. சில முயற்சிகள்ல உங்களுக்கு தோல்விகள் இருக்கும். என்னதான் நீங்க முயற்சி செய்து ஒரு அதிகமான ஒரு பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வந்துடணும் அப்படின்னு நினைச்சா கூட திரும்ப அதே இடத்துல நிக்கிற மாதிரிதான் உங்களுடைய கால சூழ்நிலைகள் இருக்கு இப்போதைக்கு. அதனால கொஞ்சம் ஒரு 2 months break மாதிரி இருக்கக்கூடிய வேலைகளை அப்படியே பாருங்க. இருக்கக்கூடிய தொழில்களை அப்படியே செஞ்சுட்டு வாங்க. நம்மளுக்கு தொழில்ல லாபம் இல்லையே, நம்மளுடைய வேலையில பெரிய அளவுக்கு ஒரு நிம்மதியான ஒரு சுச்சுவேஷன் இல்லையே அப்படின்னு எதுவுமே யோசிக்க வேண்டாம். இந்த தனுசு ராசி என்பர்கள் இந்த மாதிரி யோசிச்சீங்க அப்படின்னா தேவையில்லாத ஒரு மன தொந்தரவுகள்ல மாட்டிக்கக்கூடிய ஒரு நேரம். அடுத்து பலவீனமாகிறதுக்கும் உண்டான ஒரு நேரமாக இருக்கு. அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு இந்த மாதத்தின் இறுதியில ஸ்டார்ட் ஆகுது. அந்த சனி இயல்பு நிலைக்கு திரும்புறதுனால அந்த அர்த்தாஷ்டம சனி அப்படின்றது துவங்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கு. அதனால இந்த தனுசு ராசி என்பர்கள் நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாகிறது ஒரு பலவீனமான உடல்நிலையை கொண்டு கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு கேஸ்ட்ரிக், ஒபிசிட்டி சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் இந்த காலகட்டம் வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கு. எங்கேயாவது நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம ரொம்ப பார்த்து பார்த்து செய்யக்கூடிய தனுசு ராசி அன்பர்களாக இருந்தாலும் இந்த மாதத்துல இந்த மாதிரியான ஃபுட் அலர்ஜிஸ் வர்றதுக்குண்டான ஒரு நேரம். எங்கேயாவது இருந்து ஏதோ ஒண்ணு சின்னதா சாப்பிட்டிருப்பீங்க, நண்பர்கள் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சாப்பிடுவீங்க. அதனால சின்னதா ஒரு தேவையில்லாத ஒரு உடல் பலவீனங்களை ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்கும். திடீர்னு நெஞ்சு அடைச்சிரும். நெஞ்சு அடைச்ச உடனே நமக்கு ஏதோ பயமாக இருக்கும். அர்த்தாஷ்டம சனி அந்த மாதிரியாகலாம் அந்த ஒரு மன பதட்டத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்கு. அதனால உங்களுடைய தசாபுத்தி நல்லா இருக்கக்கூடிய இந்த பட்சத்துல எந்த விதமான பெரிய பாதிப்புகளும் வராது. ஒரு ஒன் மந்த்துக்கு அப்படியே இருக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலைகளை தள்ளுறதுக்கு தான் இந்த தனுசு ராசி என்பர்கள் பார்க்கணுமே ஒழிய புதிய முயற்சிகள்ல ஈடுபடக்கூடாது. ஏதாவது அரசாங்க உத்தியோகத்துல உங்களுக்கு ஏதாவது வழக்குகளே இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டம் அதற்குண்டான வாய்தாவை வாங்கிக்கோங்க. வாய்தா வாங்கிக்கிட்டீங்க, இப்போ போய் நீங்க அதை ப்ரெசென்ட் பண்ணாம இன்னும் வேற சூழ்நிலையில நீங்க அங்க போய் ப்ரெசென்ட் ஆனீங்கன்னா தான் அதற்குண்டான பிரச்சனைகள் பெரிய அளவுக்கு கடுமையாக இருக்காது. இப்போ போய் நீங்க அங்க போய் முன்னாடி போய் நின்னீங்கன்னா அந்த பிரச்சனைகள் இன்னமும் பூதாகாரமாக வெடிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. நான்காம் இடத்துல குடும்பஸ்தானாதிபதி வக்ர நிவர்த்தி அடையிறதுனால குடும்பத்துல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு தீர்றதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். குடும்பமே இல்லாம இருக்கோம் மேடம், இன்னும் எங்களுக்கு திருமணம் ஆகல, இதனால நிறைய பிரச்சனைகள் மனவேதனையோட போயிட்டு இருக்கிற அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் வரன்கள் அமையறதுல எல்லாம் எந்த விதமான ஒரு தொந்தரவுகளும் கிடையாது. ஏன்னா உங்களுடைய கலத்திராதிபதி அந்த 11ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால ரிவர்ஸ்ல போறாரு. இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா புதன் வக்ரத்தன்மை அடைஞ்ச சாரி அந்த புதனாகப்பட்டவர் அந்த 11ஆம் இடத்துல வக்ரத்தன்மை அடையிறதுனால அந்த கண்டிப்பாக உங்களுக்கு வரன் அமையறதுல எந்த விதமான ஒரு தொந்தரவுகளும் இருக்காது. வரனை மட்டும் பாருங்க, வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனை இருந்தா அதையும் கண்டுக்காதீங்க. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனை இருந்தா அதையும் கண்டுக்காதீங்க. உங்களுக்கு என்ன வரன்கள் வருது, என்ன மாதிரியாக இருக்கு, உங்களுக்கு மேட்ச் ஆகுதா, இதை மாத்திரம் ஒரு வேலையாவே ஒரு மாசம் எடுத்து பாருங்க. இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு பெருமளவு ஒரு பிரச்சனைகள் வராத ஒரு நேரமாக தான் இருக்கும். உங்களுடைய பாக்கியஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த சூரியன் உங்களுடைய விரயஸ்தானத்திற்கு வர்றதுனால அப்பா மூலமாக சில மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக இருக்கும். தந்தை வழி உடல் தொந்தரவுகள்ல சில பாதிப்புகளும் ஏற்படுறதுக்கு அமைப்புகள் அதிகமாக இருக்கு. ஏற்கனவே தனுசு ராசி என்பர்களினுடைய தந்தை உடல் பாதிப்புகள்ல இருக்கிறாரு அப்படின்னா அதுல சில தேவையில்லாத ஒரு இழப்புகளோ இல்ல ஒரு உடல் பலவீனங்கள் அதிகரிக்கிறதுக்கோ அவங்க மூலமாக சில மனவேதனைகளை அனுபவிக்கிறதுக்கோ உண்டான நேரமாக இருக்கும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து ஏதாவது வழக்குகள் வர்றதுக்கு அமைப்புகள் இருக்கு. சொந்த வீட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த வீட்டுல இருக்கும்போது தேவையில்லாத உடல் தொந்தரவுகளும் வேலை இழப்புகளும் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த நவம்பர் மாதம் இருக்கு. அதனால நம்ம நிறைய நெகட்டிவான விஷயங்களை அடுக்கிக்கிட்டே போலாம். அதையெல்லாம் சொல்லும் போது அங்க உங்களுடைய மன உளைச்சல்ன்றது அதிகமாகும். அதனால இருக்கக்கூடிய வேலைகளை அப்படியே செய்யுங்க. எந்த விதமான சில டெவலப்மெண்ட்டும் பண்ணணும் அப்படின்னு இந்த தனுசு ராசி என்பர்கள் நினைக்க வேண்டாம். நினைச்சீங்க அப்படின்னா அதுல ஏதாவது ஒரு பாதிப்புகள் பின்னடைவு ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உற்பத்தி சார்ந்த தொழில்ல இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுடைய அளவை கம்மி பண்ணிக்கோங்க. அதிகமாக நீங்க எந்த விதமான ஒரு ப்ரொடக்ஷனும் பண்ணாம என்ன ஆர்டர்ஸ் வந்திருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு ப்ரொடக்ஷன் மாத்திரம் வச்சுக்கோங்க. If suppose உங்களுக்கு எக்ஸஸா எங்களுக்கு வேணும், நான் ஸ்டாக்ல வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா மினிமம் குவான்டிட்டியை மாத்திரம் ப்ரொடக்ஷன் பண்ணி நீங்க ஸ்டாக்ல வச்சுக்கிறது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்லது. இல்லாட்டி அந்த ஸ்டாக்ல இருக்கக்கூடிய ப்ராடக்டே பாத்தீங்கன்னா பல நாட்களுக்கு விற்காம தேவையில்லாம தேங்கி இருக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக இருக்கும். ரீட்டைல் சம்பந்தப்பட்ட பிசினஸ்ல இருக்கிறவங்க, ஷாப் இந்த மாதிரியான ஒரு பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய வருமான அதிகரிப்பு அப்படின்றது கொஞ்சம் சரிவை அடையறதுக்குண்டான ஒரு நேரம். நீங்க எதிர்பார்த்த லாபங்கள் வராது. கரெக்டா உங்களுக்கு அந்த குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு வந்ததுனால இந்த நவம்பர் மாதம் எதிர்பார்த்த லாபங்கள் அப்படின்றது கண்டிப்பாக வராது. நகை சம்பந்தப்பட்ட தொழில்ல இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப ஒரு பின்னடைவை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரம். இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு நகை சம்பந்தப்பட்ட தொழில்ல இருக்கிறவங்களுக்கு, ரீட்டைல்ல இருக்கிறவங்களுக்கு லாபம் இருந்தாலும் ப்ரொடக்ஷன்ல இருக்கிறவங்களுக்கு பெரிய அளவுக்கு ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில்ல இருக்கிறவங்க நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதியே நான்காம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக கமிஷன் தொழிலெல்லாம் நல்ல வருமான வளர்ச்சி அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். மறைமுக வருமானம் இதெல்லாம் நிறைய கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். இல்லீகலாக வரக்கூடிய வருமானங்களும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க ஆஸ் யூஷுவல் நீங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பலாம். உங்களுடைய ஜாதகம் எழுதணும், குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க மெசேஜ் அனுப்பலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.